அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நாளுக்கு நாள் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் தலை தூக்கி கொண்டிருக்கிறது. இந்த இந்தியா பாகிஸ்தானுடைய போருக்கு பின்னால் கடுமையாக இஸ்லாத்தை பற்றி தவறாக விமர்சனம் செய்யக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கிறது, எனவே தான் பாகிஸ்தான் மக்கள் வந்து தீவிரவாதத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க என்பதை போல சொல்லி இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை போதிக்குது, அப்போ முஸ்லீம்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் என்பதை போல என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கி பரவலாக சிறியவர்கள் துவங்கி பெரியவர்கள் வரை, ஆண்கள் துவங்கி பெண்கள் வரை எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த பாசிச பாஜக அரசாங்கத்தினுடைய கைகூலியாக இருந்து கொண்டு இஸ்லாத்திற்கு எதிரான பிரச்சாரத்தை அதிகமாக பேசுகிறாங்க. அதில் வந்து பாருங்கள், ஒரு சிறுவர் வந்து பேசியிருக்கிறாரு. அவர் பிஞ்சு உள்ளத்தில் நஞ்சை விதைக்கப்பட்டதைப் போல ஒரு சிறுவர் வந்து பேசியிருக்கிறார். எந்த அளவுக்கு சொல்கிறான்னு பாருங்கள். அவர் இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை போதிக்குது, இஸ்லாம் குர்ஆன் வந்து தீவிரவாதத்தை போதிக்கிறது, காஃபிர்கள் கொண்டு கொல்ல சொல்லுது, எனவே தான் வந்து என்ன செய்கிறாங்க, பாகிஸ்தான் மக்கள் வந்து தீவிரவாதத்தை கையில் எடுத்து காஃபிர்கள் கொல்ல வேணும் என்பதற்காக அங்கே தேடி வந்து ஒவ்வொரு நபராக தேடி முஸ்லீமாக இல்லையான்னு பார்த்து இந்துக்களை மட்டும் கொலை செஞ்சான் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் ஒரு சிறுவர் பேசியிருக்கிறார். அவர் பேசக்கூடிய காட்சி நீங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு அவர் பேசுகிறாருன்னு பாருங்கள், எந்த அளவுக்கு அதாவது பிஞ்சு உள்ளத்தில் நஞ்சை விதைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள். அதுக்கு பின்னால் நம்ம வந்து அதற்கான விளக்கங்களை சுருக்கமாக பார்ப்போம்.
பாகிஸ்தானோட இந்த அழிவுக்கு அவங்களுடைய மூட நம்பிக்கையும் அவங்க மதத்துல உள்ள தீண்டாமை தான் காரணம் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? நீங்க நம்புனாலும் நம்பலனாலும் அதுதான் உண்மை. தன்னுடைய மதத்தை தவிர மற்ற மதத்தினர் எல்லாருமே ஹராம், அவங்க எல்லாருமே அழுக்கானவங்க, அவங்க எல்லாருமே காவியர்கள் அப்படின்ற அந்த மாபெரும் தீண்டாமை தான் அவங்களுடைய பேரழிவுக்கு காரணம். எங்களுடைய மார்க்கத்துல ஜாதி இல்ல, மதம் இல்ல, ஏற்றத்தாழ்வு இல்ல அப்படின்னு சொல்லுறவங்க எதுக்கு முதல்ல மனுஷனாவே இல்ல? அவங்க ஏன் ஒரு தீவிரவாதியாவும் பயங்கரவாதியாவும் இருக்காங்கன்னு என்னைக்காச்சும் நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? காவிர்கள் அப்படின்னா இஸ்லாம் அல்லாதவர்கள். குரான் 2.191 சொல்லுது, காவிர்களை எங்கு கண்டாலும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுது. குரான் 3.28 சொல்லுது, காவிர்களை நீங்கள் நண்பர்களாக வைத்திருக்க கூடாது. குரான் 3.85 சொல்லுது, இஸ்லாம் மட்டுமே இருக்க வேண்டும், வேற எந்த மதமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஏக இறைவன் யாரையும் ஹராமா பார்க்க சொல்ல மாட்டாரு. ஒரு தீவிரமான உண்மையான கடவுள் பக்தி உள்ளவன் எப்போது எந்த சூழலையும் யாரையும் ஹராமா பார்க்க மாட்டான். இதுக்கு உதாரணம் எங்க இந்தியா முஸ்லீம்கள் தான். எங்க கூட உடன் பிறக்காத சகோதரர்களா, எங்களுடைய நண்பர்களா, மாமே மச்சான்னு எங்களுக்கு மனிதத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்துதாங்க. இதுதான் உண்மையான மார்க்கம். இது மத நம்பிக்கைக்கு எதிரான பதிவு இல்ல, பாகிஸ்தானோட தீவிரவாதத்துக்கு எதிரான பதிவு.
அவர் வந்து என்ன பேசுகிறாருன்னு பார்த்தா, அதாவது காஃபிர்கள் வந்து அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் அவங்க காஃபிருங்க, அவங்க ஹராமிகள் என்பதை போல சொல்கிறார். இஸ்லாத்தில் அதே போல் வந்து காஃபிர்லாம் அசுத்தமானவங்க என்பதை போல் சித்தரிக்கிறார்.
சித்தரித்து, எனவே தான் என்ன பண்ணுறாங்க முஸ்லீம்கள் அவங்களை ஃபுல்லாக வெறுப்பில் பார்க்குறாங்க. அதே போல் குர்ஆன் வந்து வசனம் வந்து என்ன சொல்லுது, அதாவது முஸ்லீம் காஃபிர்கள் கண்ட இடத்துல ஃபுல்லாக வெட்ட சொல்லுது. அப்போ காஃபிர்களை வந்து இன்றைக்கி தீவிரவாத செயலில் இஸ்லாமியர்கள் ஈடுபட காரணம் என்னன்னு சொன்னால் குர்ஆன் வசனம் தான் காரணம் என்பதை போல் சித்தரிக்கிறார். கடைசியில் என்ன சொல்கிறாரு, அது வந்து நான் மதத்துக்கு எதிரான பதிவு அல்ல, பாகிஸ்தான் மக்களுக்கு எதிரான பதிவுங்கிற மாதிரி அதை திருப்புறார். இந்திய முஸ்லீம்கள் அப்படி கிடையாது என்பதை போல் அவர் என்ன செய்கிறாரு, அதில் அவர் இந்திய முஸ்லீம்கள் அப்படி தான் இருக்கிறாங்கன்னு பேச முடியலை. ஏன்னா இன்றைக்கி வந்து இஸ்லாத்தில் வந்து தீவிரவாதம் என்பது கிடையாது என்பதற்கு இந்திய முஸ்லீம்கள் மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் வட மாநிலத்தில் வந்து எவ்வளவோ கொலைகள் இஸ்லாமியர்களை வந்து துன்புறுத்தி கொலை செய்யப்படுறாங்க. மாட்டுக்கறியின் பேரால், பல்வேறு விதமான அடக்குமுறையின் பேரால் இஸ்லாமியர்கள் நிறைய கொலை செய்யப்படுறாங்களா இல்லையா? இஸ்லாம் வந்து தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கமாக இருந்திருந்தா என்னைக்கு என்ன செஞ்சுருப்பாங்க முஸ்லீம்கள், அதை கையில் எடுத்து தன்னை அழிக்கக்கூடிய அந்த காஃபிர்களை, அந்த மக்களை வந்து கடுமையாக என்ன அப்படின்னு தாக்கியிருப்பாங்க. ஆனால் அப்படி எந்த ஒரு செயல் நடைபெறலை. இந்தியாவில் தமிழகத்தில் எதிரையும் அப்படி நடைபெறவில்லை. சரிங்களா? யாரோ ஒரு சில நபர்கள் வந்து தேவையில்லாமல் செய்யக்கூடிய காட்சியை தவிர முற்றிலுமாக முஸ்லிம் இஸ்லாமியர்கள் எல்லாம் அப்படி செஞ்சாங்க என்று சொல்லவே முடியாது. அடுத்து வந்து பாருங்கள், அவர் சொல்லக்கூடிய வாதம் என்ன, குர்ஆனில் வந்து காஃபிர்கள் வந்து நம்ம அசுத்தமானவங்கன்னு சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். காஃபிர்கள் அசுத்தமானவங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட எந்த ஒட்டு உறவு இருக்கக்கூடாது. இஸ்லாம் எந்த அடிப்படையில் சொல்லுதுன்னு சொன்னால் அவங்க வந்து அசுத்தமானவங்க சொன்னால் அவங்களுடைய கொள்கை அடிப்படையில் இஸ்லாம் சொல்லுது. கொள்கையை தாண்டி என்ன செய்யலை, அவங்க சமைக்கக்கூடிய உணவை சாப்பிடவே கூடாது, அவங்க பக்கம் நெருங்கி நெருங்கி செல்லவே கூடாது, அவங்கள்ட்ட பழகவே கூடாது, அப்படி இஸ்லாம் சொல்லவே கிடையாது. சரிங்களா? அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து யூத பெண்மணி முஸ்லீம் அல்லாத யூதர்கள், அந்த யூத பெண்மணி வந்து என்ன பண்ணுறா, விஷத்தை வந்து தடவி கொடுக்குறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவுல விஷம் துவைக்கப்பட்டு அதை கொடுத்து அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு மரணம் வரைக்கும் அந்த விஷத்தினுடைய பாதிப்பு அவங்களுடைய கழுத்தில் தென்பட்டதாக ஹதீஸில் வருது. அதுக்கு பின்னால் இந்த பெண்மணி கொடுக்கப்பட்ட பின்னால் தான் இந்த பாதிப்பு வந்தது என்று அறிந்து கொண்டு அந்த பெண்மணியை கொலை செய்யலாமான்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, கொலை செய்ய வேணான்னு தடுக்கிறாங்க. அப்போ இப்படியான காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ இஸ்லாத்தில் வந்து முஸ்லீம் அல்லாதவங்களை வந்து அவங்க அசுத்தமானவன்னு சொன்னால் அவங்கள்ட்ட இருந்து உணவு வாங்கி சாப்பிட இஸ்லாம் வந்து அனுமதிச்சிருக்காரு. அப்போ எந்த அடிப்படையில் அசுத்தமானவன் சொல்லப்பட்டிருக்குன்னா அவங்க கொள்கை அடிப்படையில், ஏன்னா ஏக இறைவனை நம்ம வணங்கணும், ஏக இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை வைக்கக்கூடாது, நாம் கண்டதையெல்லாம் என்னது காட்சியாக எடுத்துக்கொண்டு அதை வந்து கடவுளாக்கக்கூடாது என்கிற அந்த சித்தாந்தத்தை இஸ்லாம் கடுமையாக சொல்லுது. இறைவன் வந்து ஒருவன், அவனுக்குரிய இலக்கணம் என்பது என்னென்ன, முறையான இஸ்லாம் அறிவுபூர்வமான ஆதாரப்பூர்வமான இறைவனுக்குரிய இலக்கணத்தை இஸ்லாம் தான் சொல்லித்தருது. சொல்லிட்டு என்ன செய்யுது, இப்படி எல்லாம் இறைவனுக்கு இணை வைக்கிறாங்களோ அவங்க அசுத்தமானவங்கன்னு இறைவன் சொல்கிறான். அப்போ தன்னை வந்து இறைவன் முறையாக அறிந்து வணங்குமாறு சொல்கிறான். அதுக்கு மாற்றமான ஒரு கொள்கையில் உள்ளவங்க அசுத்தமான கொள்கையை சார்ந்தவங்கன்னு சொல்கிறான். ஏன்னு சொன்னால் இறைவனுக்கு இணை கிடையாது, இறைவனை வந்து தாழ்த்துறாங்க, தரம் தாழ்த்தி என்ன செய்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், இந்து மதத்தில் வந்து நம்ம வந்து எதையும் வந்து கொச்சைப்படுத்தி பேசுவதற்காக சொல்லலை. பொதுவாகவே இறைவனை வந்து கடுமையாக என்ன பண்ணுவாங்க, குறைச்சி மதிப்பிட்டு தான் அவங்க வந்து முடிவு செய்வாங்க. அந்த நிறைய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். அது பெரிய தொடர். அங்கே வந்து இறைவன் வந்து அது பல உதாரணங்கள் எழுதப்பட்டிருக்கு. அது தந்தை பெரியார் கூட என்ன பண்ணியிருக்கிறான்னு சொன்னால், யார் பிள்ளை யார் அப்படிங்கிற தலைப்பில் கூட என்ன செஞ்சிருப்பார், அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்தா தெரியும். அதில் வந்து இறைவனை எந்த அளவுக்கு அசுத்தப்படுத்தி வச்சிருக்கான் அப்படிங்கிற போல் அதெல்லாம் சொல்லித்தான் என்ன பண்ணார், இறைவனை இல்லைன்னு அவர் மறுத்தார். இப்போ இறைவன் வந்து இப்படி இருக்க மாட்டான் அப்படின்னு. ஆனால் உண்மையான இஸ்லாம் சொல்லக்கூடிய இறை கொள்கை அவர் ஏற்றுக்கொண்டதாக நம்ம என்ன செய்கிறோம், அவருடைய மாணவராகிய அந்த இயக்குனர் வந்து என்ன செய்கிறாரு, பெரியார் ராசன் தெளிவாக சொல்கிறார். அடுத்து வந்து பாருங்கள், அப்போ இஸ்லாம் வந்து என்ன சொல்லுது, ஏக இறைவனுடைய அந்த ஒரு இறை கொள்கை ஏற்றுக்கொள்ளாமல் கண்டதையெல்லாம் இறைவனாக வடிவமைத்து அதை வந்து சொல்லும் பொழுது இறைவன் எப்படி ஏற்றுக்கொள்வான்? இப்போ தன்னை வந்து ஒரு நபர் வந்து அற்பமான சிலையாக வைத்து நம்மை வந்து ஒரு வேறு மாதிரியான சிலையாக தயாரித்து அதை வந்து நீதான் சொன்னால் நம்ம ஏற்றுப்போமா? அது மாதிரி தான் இறைவனை கடுமையாக சான்றான். அந்த அடிப்படையில் தான் இறை நிராகரிப்பாளர்கள் வந்து அவங்களுடைய கொள்கையின் அடிப்படையில் அசுத்தமானவங்கன்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர அவங்களே அசுத்தமானவங்கன்னு சொல்லப்படலை. அப்படி சொல்லப்பட்டிருந்தான்னு சொன்னால் இஸ்லாம் அல்லாத மக்கள்கிட்ட வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றது இஸ்லாம் தடை செஞ்சுருக்கும். அப்படி செய்யறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் அல்லாதவர்களை காஃபிரை வந்து நண்பனாக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அங்கே வசனம் என்ன சொல்லுது, முறையாக வசனத்தை முழுமையாக அவர் படிக்கவே இல்லை. என்ன சொல்கிறாப்புல, அந்த வசனத்தை வச்சு தவறாக சித்தரிக்கிறார். முஸ்லீம்களை ஃபுல்லாக முஸ்லீம் அல்லாதவங்க காஃபிர்களை வந்து நண்பன் ஆக்கக்கூடாது, எதிரியாக தான் பார்க்கணும் என்பதை போல சித்தரிக்கிறார். வசனம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், லா யத்தஹிதில் முஃமினுல் காஃபிரின் அவுலியா அம் மின் துனில் முஃமினின், நீங்கள் ஓரிரை கொள்கையுடைய அந்த முன்மீன்களை விட்டுவிட்டு காஃபிர்களை ஓரிரை கொள்கை அல்லாத மக்களை உற்ற நண்பன் ஆக்காதீங்கன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. அவுளியான வார்த்தையை சொல்லுது. அவுளியான்னு சொன்னால் உற்ற நண்பர்களாக ஆக்குறது, அவங்கள விட்டுட்டு இவங்களை பெருசாக என்ன செய்யாதீங்க, நண்பன் ஆக்கி கொள்ளாதீங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. ஆனால் மாறாக பொதுவாக நட்புறவை கொள்ளக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லவே இல்லை. அதை நம்ம நன்கு புரியணும். ஏன்னு சொன்னால் எவ்வளவோ மக்கள் வந்து காஃபிரானவங்க நபிசாசாவோட நட்பு இருந்தாங்கன்னு பார்க்குறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கான கண்ணியத்தை கொடுத்தாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இறை தூதர் அவர்கள் அந்த காஃபிர் அல்ல முஸ்லீம் அல்லாத காஃபிர் நண்பர்களுக்கு வந்து கண்ணியத்தை கொடுத்தாங்கன்னு பார்க்குறோம். இப்படியா நிறைய நம்ம என்ன பார்க்குறோம், நம்ம பார்க்குறோம் குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்களில் வந்து பொதுவாக வந்து என்ன செய்ய சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் பாருங்க, அதாவது 60ஆம் 2ஆம் வசனம் 8ஆம் வசனம் அல்லாஹ் சொல்கிறான், லயன்ஹாக்குமுன் அலில்லதீன் காத்திரூன ஃபித்தின் யுக்ரிஜுக்கும் மின் தியாரிக்கும், அதாவது உங்களை வந்து உங்களோட புத்தம் செய்யாமல் உங்களை விட்டும் ஊரை விட்டும் துரத்த வேண்டும் என்று உங்கள் நாட்டை விட்டு துரத்த வேண்டும் என்று நாடாத அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, இஸ்லாம் அல்லாத மக்கள், அவங்கள்ட்ட வந்து நீங்கள் அந்த பர்ரூஹும் அவங்க நல்ல விதம் நடந்து கொள்வதிலையும் அதே போல் துக்ஸித்து இலையும் அவங்கள்ட்ட நீதமாக நடந்து கொள்வதையும் அல்லாஹ் தடுக்கவில்லை. என்னல்லாஹ் யுஹிப்புல் முக்ஸிதீன், நீதவான்களை அல்லாஹ் விரும்புகிறான்னு சொல்கிறான். அப்போ அந்த மக்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்க, நன்மை செய்யுங்கன்னு சொன்னால் நட்புறவு கொண்டால் தான் நன்மை செய்ய முடியும். அப்போ நட்புறவு கொள்ளாம நன்மை செய்ய முடியுமா? நீதமாக நடக்க முடியுமா? நடக்க முடியாது. அப்போ அல்ல இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொன்னால், மேல் சொன்ன அந்த வசனத்தில் மோமின்களை விட்டுட்டு முஸ்லீம் அதாவது ஓரிரை கொள்கைவாதியை விட்டுட்டு அவங்கள உற்ற நண்பனை எடுத்துக்கொள்ளாதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உற்ற நண்பனை எடுத்துக்கொள்ளாதீங்களே தவிர நண்பனாவே எடுக்கவே கூடாது என்று இஸ்லாம் சொல்லலை. நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து பாருங்கள், இப்படியாக வந்து என்ன செய்கிறாங்க, தவறாக காவிரியில் ஃபுல்லாக எதிரியாக பார்ப்பதை போல சித்தரிக்கிறாங்க. அப்படி பார்த்துருந்தேன்னு சொன்னால் இன்னும் நபிசாஸ்லாம் அவங்க காலத்தில் அவங்கள வந்து என்ன சொன்னாங்க, இறை தூதர் அவங்கள மக்காவை சொந்த நாட்டை விட்டு துரத்தி அடித்து முஸ்லீமான காரணத்திற்காக ஓரை கொள்கையை சொன்னதுக்காக சிலைகளை வணங்காதீங்க, இறைவனை முறையாக அறிஞ்சு வணங்குங்க என்று சொன்னதுக்காக என்ன பண்ணாங்க, நாட்டை விட்டு துரத்துனாங்களா இல்லையா? துரத்திட்டு திரும்பி அவங்க வந்து செய்கிறாங்க, மதீனாவுக்கு போய் அங்கே போய் இஸ்லாமிய ஆட்சி உருவாக்கிட்டு லட்சக்கணக்கான அந்த இறை தூதர் அவருடைய தோழரோடு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த மக்காவுக்கு வர்றாங்க. மக்காவுக்கு வரும்பொழுது அங்கே வந்து எல்லா மக்களும் பயந்துட்டாங்க. அந்த இறை தூதரை வந்து என்ன பண்ண, முகமதை வந்து நம்ம வந்து நாட்டை விட்டு துரத்திட்டோம், பிறந்த நாட்டை விட்டு துரத்திட்டோம், அவர் ஆட்சி இஸ்லாமிய ஆட்சி உருவாக்கி லட்சக்கணக்கான மக்களோட என்ன செய்கிறாரு, நம்மளை மக்காவுக்கு உள்ளே வர்றாரு, இறை இல்லத்தை பார்க்க வர்றாரு, நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறவன்னு பயப்படுறாங்க. அங்கே நபிசாசம் என்ன சொன்னாங்க, காஃபிர்களை கொலை செய்வதான் நோக்கமாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும், கொலை செஞ்சிருக்கணுமா இல்லையா? கடுமையாக தொந்தரவு பண்ணாங்க, சொந்த நாட்டை விட்டு துரத்துனாங்க. அதே போல் வந்து சொத்துக்களை அபகரிச்சாங்க. அந்த மக்களை பார்த்து ரசூலா சொன்னாங்க, அதாவது இவருக்கு பொது மன்னிப்புன்னு சொன்னாங்க, பொது மன்னிப்பு வழங்கப்படுதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ண, நிறைய மக்கள் இறை தூதருடைய அந்த நற்குணத்தை பார்த்து சகிப்புத்தன்மையை பார்த்து நிறைய மக்கள் இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இஸ்லாம் வந்து முஸ்லீம் அல்லாதவங்களை கொலை செய்ய வேண்டும்னு சொல்லியிருந்தா உரிய சந்தர்ப்பம் தான் இறை தூதருக்கு அந்த சந்தர்ப்பம். வெற்றி பெற்று மதீனாவுக்கு போய் அங்கே அடைக்கலை புகுந்து அங்கேருந்து இஸ்லாமிய ஆட்சி உருவாக்கி பல லட்சக்கணக்கான மக்களோட என்ன செய்கிறாங்க, மக்காக்குள்ளே வராங்க. எல்லாரும் வீட்டில் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அந்த சமயத்தில் இரு ஈஸியாக என்ன பண்ணியிருக்கலாம், அழிச்சிருக்கலாம். அசுல பொது மன்னிப்பு வழங்கினான்னு பார்க்குறோம். அப்போ இஸ்லாத்தில் வந்து என்ன செய்ய சொல்லப்படலை, முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு கொலை செய்யப்படணும்னு சொல்லவே இல்லை. அந்த கொலை செய்யுங்கன்னு சொல்லப்பட்டது எங்கே அப்படின்னு சொன்னால் அதை நம்ம கண்டிப்பாக கவனிக்கணும். அது போர்க்களத்திலான தவிர போர்க்களத்தை அல்லாத தவிர இதில் கிடையாது. அந்த வசனத்தை முழுசாக நீங்கள் பாருங்கள். அவர் சொல்லக்கூடிய 2.81 வசனம் 181 வசனத்தை பாருங்கள். தெளிவாக என்ன சொல்லப்பட்டிருக்கு, அவங்க யுத்தம் செய்ய உங்க அடிக்க வரக்கூடிய மக்கள்கிட்ட அவங்களுக்கு எங்கே கண்டாலும் வெட்டுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை அடிக்க வரக்கூடிய மக்களை தான் அந்த வசனம் சொல்லுது. எங்கே கண்டாலும் வெட்டுங்கன்னு சொன்னால் இறைத்துறை என்ன பண்ணியிருப்பாங்க, அதாவது மக்கா வெற்றி கொண்டு மறுபடியும் மக்காவுக்கு போகிறாங்க, பிறந்த ஊருக்கு போகிறாங்க. அந்த பிறந்த ஊரை விட்டு துரத்திய மக்களை, நாட்டை விட்டு துரத்திய மக்களை வந்து தாக்கியிருப்பாங்க, அழிச்சிருப்பாங்களா இல்லையா, கண்டடத்தை வெட்டியிருப்பாங்களா இல்லையா? அப்படி அந்த வசனம் அதை சொல்லலை. அப்போ இறை தூதர் அவங்க வந்து போர்க்களத்தை சந்திக்கக்கூடிய சமயத்தில் தான் அவங்க என்ன செய்ய, காஃபிர்களை கண்ட இடத்துல வெட்டுங்கன்னு சொல்லிச்சே தவிர, ஏன்னா போர்க்களத்தில் வந்து வெட்டுங்கன்னு தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியுமா? கட்டி பிடிங்கன்னு சொல்ல முடியுமா? அல்லது விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்ல முடியுமா? அந்த சமயத்தில் எதிரிக்கு அன்றைக்கு வாழ்ந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த மக்கால உள்ள அந்த காஃபிர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், முஸ்லீம்களை கொலை செய்வதற்கான பல வேலை பார்த்தாங்க. முஸ்லீம்களுக்கும் தனிநாட்டு உருவாக்கிட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் கிடைச்சிடக்கூடாது என்பதற்காக என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் நிறைய பித்தலாட்டம் பண்ணாங்க. அப்படிலாம் நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து அதற்காகத்தான் அந்த வசனம் சொல்லப்பட்டதே தவிர கண்ட இடத்துல அவங்களை வெட்டுங்கன்னு சொன்னது எங்கே, போர்க்களத்தில். அப்போ அது பொதுவானதாக இருந்திருந்தா இறைத்தூதருடைய காலத்தில் மக்கா வெற்றி கொல்லப்பட்ட சமயத்தில் அங்கே அடக்குமுறை செஞ்சு நாட்டை விட்டு துரத்தி அந்த மக்களை கொலை செஞ்சிருப்பாங்க. அதே போல் அதுக்கு பிறகு வந்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, கொலை செஞ்சிருப்பாங்க. இதையும் நம்ம பார்க்க முடியல. அப்போ எவ்வளவோ இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் வாழ்ந்த நாட்டில் வந்து முஸ்லீம் அல்லாதவங்களும் நிம்மதியாக வாழ்ந்தாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இஸ்லாம் வந்து சம உரிமையை கொடுக்க சொல்லுது.
மனிதனை மனிதனாக பார்க்க சொல்லுது. இஸ்லாத்தில் இருந்த தீவிரவாதம் கிடையாது. யாரோ தவறாக என்ன செய்கிறாங்க, சில பேர் வந்து என்ன செய்கிறாங்க, தவறாக அதை புரிந்து கொண்டு சில பேர் தவறாக சரி எல்லா மதத்தையும் தீவிரவாதி இருப்பான். இப்போ RSS இருக்குது, அது இந்து மதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக இருக்குது, அது பல தடவை தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருக்குது. நிறைய இந்தியாவில் வந்து குண்டுடிப்பு காரணமாக இருந்திருக்குது. அவன் வச்சுட்டு என்ன செய்வான், முஸ்லீம் தூக்கி பழைய போட்டுருவான். அப்போ அவன் என்ன, அதை வச்சு நம்ம அந்த இந்து மதமே தீவிரவாதத்தை போதிக்க சொல்ல முடியுமா? எனவே இப்படிப்பட்ட கருத்துக்களை பரப்பக்கூடிய மக்கள் வந்து நிதானமாக என்ன செய்யணும், இஸ்லாத்தை அணுக வேண்டும். இஸ்லாம் வந்து மனித நேயத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம், ஏக இறைவனை வணங்க சொல்வதற்குரிய மார்க்கம். ஏக இறைவனை வணங்கி முறையாக புரிந்து மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் சொல்லுது. எல்லா தனி மனித ஒழுங்குகளையும் பிற மக்களுக்கு செய்யக்கூடிய உரிமைகளையும் இஸ்லாம் பேசுது. இஸ்லாத்தை போல ஒரு அவ்வளவு நன்மைகளை பேசக்கூடிய, ஒழுக்கங்களை பேசக்கூடிய ஒரு மதத்தின மார்க்கத்தை பார்க்க முடியாது. இறைவனிடத்திலிருந்து வந்த நேரடியான மார்க்கம், இது எந்த கலப்படமும் கிடையாது. அந்த மார்க்கத்தை முறையாக நீங்கள் படிங்க. படிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு என்ன செய்யும், இஸ்லாம் சொல்லப்பட்ட உண்மையான விஷயங்கள் தெரியும். எத்தனையோ மக்கள் முறையாக படித்து என்ன செய்கிறாங்க, தவறாக சொல்ல கொடுக்கப்பட்டிருக்குது. இஸ்லாத்தில் எவ்வளவு சொல்லப்பட்டிருக்கா என்பதையெல்லாம் படித்து புரிஞ்சு மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. எனவே நாங்கள் உங்கள் அன்பான அழைப்பு தர்றோம், நீங்கள் இஸ்லாத்தை படிங்க. அதற்காக நிறைய தளங்கள் இருக்குது, நிறைய மக்கள் அதை செய்கிறாங்க, அதை உதவி செய்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் அணுகி இஸ்லாத்தை நிறைய தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கும் நேர்வழி கிடைக்க போதுமானதாக இருக்கும். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவரையும் முறையாக அவனை அறிந்து புரிந்து அவன் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களாக நம்மை அனைவரையும் ஆக்க புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.